அன்பு நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மீண்டெழு தமிழா யூடியூப் சேனலில் தொடர்ந்து வரலாற்று சம்பவங்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு புரட்சியாளர் பிடல் காஸ்ட்ரோவை பற்றியும் இந்திய விடுதலைக்கு போராடிய பகத்சிங்கை பற்றியும் சில வரலாற்று குறிப்புகளை மட்டும் காண இருக்கிறோம். கியூபாவின் ஒரு புரட்சிகர தேசமாக மாற்றியவன் பிடல் காஸ்ட்ரோ, அவனோடு இணைந்து போராடியவன் சேகுவாரா. கியூபா அமெரிக்காவின் அடிமை தேசமாக இருந்தது. லத்தீன் அமெரிக்க நாடுகளில் ஒன்றான கியூபா ஒரு சின்ன தீவு, அமெரிக்காவின் அடிமை நாடாக இருந்தது. அந்த அமெரிக்காவிடமிருந்து விடுதலை பெற்றதாக சொல்லி பாடிஸ்டா என்கின்ற ஒரு அமெரிக்காவின் பொம்மை ஆட்சியாளர் ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார். மக்களுக்கு தாங்க முடியாத சொல்ல முடியாத துயரங்களை எல்லாம் பாடிஸ்டா கொடுத்து கொண்டே இருந்தார். அப்படி பாடிஸ்டாவின் அரசுக்கு எதிராக கியூபாவில் புரட்சிகர சித்தாந்தத்தை உருவாக்கி புரட்சியை முன்னின்று நடத்தியவன் பிடல் காஸ்ட்ரோ. ஒரு கட்டத்தில் பிடல் காஸ்ட்ரோ நடத்திய முதல் புரட்சி தோல்வியில் முடிந்தது. பிடல் காஸ்ட்ரோவோடு அந்த புரட்சியில் ஈடுபட்ட தோழர்களை கைது செய்து சிறையிலே அடைத்திருந்தார்கள். அந்த நேரத்தில் பிடல் காஸ்ட்ரோவும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் குற்றவாளி கூண்டிலே நிறுத்துகிறார்கள். அந்த குற்றவாளி கூண்டிலே பிடல் காஸ்ட்ரோ ஆற்றிய உரைதான் புரட்சியாளர்களுக்கும் மக்களுக்காக போராடுபவர்களுக்கும் இன்றைக்கும் வேத வாக்காக இருக்கிறது. அங்கே இப்படித்தான் பிடல் காஸ்ட்ரோ ஆரம்பிக்கிறார். என் மீது ஒரு நேர்மையான விசாரணையை நடத்த வேண்டும் என்று இந்த பாகிஸ்தான் நீதிமன்றம் நினைக்குமா? என் மீது ஒரு நேர்மையான விசாரணையை நடத்த வேண்டும் என்று நீதிமன்றம் செயல்பட்டால் இந்த நீதிமன்றத்தை வெடிகுண்டு வைத்து தகர்த்து விடுவார்களே தவிர என் மீது நேர்மையான விசாரணை நடத்த இந்த பாகிஸ்தானின் அரசு, ஏகாதிபத்திய அரசு அனுமதிக்காது. நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்பேன் என்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். நான் மன்னிப்பு கேட்டு மன்றாடப் போவதில்லை. என் மீது பல குற்றங்களை சாட்டியிருக்கிறீர்கள். இதில் எந்த குற்றங்களையும் நான் மறுக்கப் போவதில்லை. என்னை பார்த்து, என்னுடைய சகாக்களை பார்த்து பயங்கரவாதிகள் என்று சொன்னீர்கள். நாங்கள் பயங்கரவாதிகள் என்றால் மக்கள் மீது பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து விட்ட அரச பயங்கரவாதத்திற்கு மாற்று என்ன? பாகிஸ்தான் அரசின் பயங்கரவாதத்திற்கு மாற்றுதான் மக்கள் பயங்கரவாதம். அதைத்தான் நான் செய்தேன். எனக்கு மன்னிப்பு கொடுங்கள், என்னை விடுதலை செய்யுங்கள் என்று நான் உங்களை கேட்கப் போவதில்லை. நீங்கள் என்னை, என்னுடைய சகாக்கள், என்னுடைய தோழர்கள், அங்கேதான் சொல்கிறான், my colleagues, my comrades, my friends, my brothers, என்னுடைய சகாக்கள், என்னுடைய தோழர்கள், என்னுடைய நண்பர்கள்.
என்னுடைய சகோதரர்கள் எந்த சிறைச்சாலையிலே அடைபட்டு கிடக்கிறார்களோ அதே சிறைச்சாலையில் என்னையும் அடைத்து விடுங்கள், வரலாறு என்னை விடுதலை செய்யும் என்று புரட்சிக்காக போராடுபவர்களுடைய நாடி நரம்புகளை முறுக்கேற்றுகின்ற சொற்பொழிவை தந்தான் பிடல் காஸ்ட்ரோ. பிடல் காஸ்ட்ரோவுடைய அந்த நீதிமன்ற சொற்பொழிவு வரலாறு என்னை விடுதலை செய்யும் என்று தமிழ் மொழியில் மொழியாக்கம் செய்யப்பட்டு தமிழ்நாட்டில் விற்பனைக்கு இருக்கிறது. அந்த அந்த புத்தகங்கள் ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய ஒரு நூல் அது. இந்த பிடல் காஸ்ட்ரோவிற்கு முன்னோடி யார் என்று கேட்டால் இந்திய விடுதலைக்கு போராடிய பகத்சிங். இந்தியாவை அடிமைப்படுத்திய பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய அரசு ஒரு தொழிலாளர் விரோத சட்டத்தை கொண்டு வருகிறது. அந்த சட்டத்திற்கு எதிராக போராட வேண்டும், பாராளுமன்றத்திலே வெடிகுண்டு வீச வேண்டும் என்று பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் என்கின்ற அவருடைய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து முடிவு செய்கிறார்கள். யாரை வெடிகுண்டு வீச பாராளுமன்றத்திற்கு அனுப்புவது? பாராளுமன்றத்திற்கு வெடிகுண்டு வீசிவிட்டு அவர்கள் தப்பிக்க கூடாது. பகத்சிங்கும் அவருடைய நண்பர்களும் போட்ட திட்டம், அங்கேயே நின்று துண்டு பிரசுரங்களை மக்களிடம் விநியோகம் செய்ய வேண்டும். இந்த ஏகாதிபத்திய அரசுக்கு நம்முடைய எதிர்ப்பை கடுமையாக பதிவு செய்ய வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டு யார் பாராளுமன்றத்திலே வெடிகுண்டு வீசுவது என்று அவர்கள் முடிவெடுக்கின்ற பொழுது அனைவருக்குள்ளும் போட்டி, நான் செல்கிறேன், நீ செல்கிறேன் என்று பலரும் போட்டி போடுகிறார்கள் பகத்சிங்குடைய நண்பர்கள். இறுதியில் சீட்டு குலுக்கி போட்டு தேர்ந்தெடுக்கிறார்கள். அதில் பகத்சிங்கின் பெயர் வருகிறது. அதனால்தான் பகத்சிங் பாராளுமன்றத்திலே வெடிகுண்டு வீசிவிட்டு துண்டு பிரசுரங்கள் எல்லாம் போட்டுவிட்டு பகத்சிங் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்படுகிறார். ஏற்கனவே பகத்சிங்கும் அவருடைய நண்பர்களும் தீர்மானித்துக் கொண்ட ஒரு செய்தி என்னவென்று கேட்டால், நீதிமன்ற குற்றவாளி கூண்டை பிரச்சார மேடையாக பயன்படுத்த வேண்டும். நாம் சிறையிலிருந்து விடுதலையாவதை விட நம்முடைய போராட்டம் எதற்காக, ஏன் என்பது நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டும். இந்திய நாட்டின் சுதந்திரத்திற்கு பகத்சிங்கும் அவருடைய நண்பர்களும் ரத்த தானமும் புத்திதானமும் செய்தார்கள் என்ற வரலாறு எழுதப்பட வேண்டும் என்று பகத்சிங்கும் அவருடைய நண்பர்களும் தீர்மானித்தார்கள். அதன் அடிப்படையில் பகத்சிங் வெடிகுண்டு வீசினான் பாராளுமன்றத்தில். மிகப்பெரிய சத்தத்தோடு அந்த குண்டு வெடித்தது. பகத்சிங் துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்தான். பகத்சிங் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்டான். நீதிமன்றத்தின் குற்றவாளி கூண்டிலே கேள்வி கேட்கிறார்கள் நீதிபதி, நீங்கள் பாராளுமன்றத்திலே வெடிகுண்டு வீசினீர்கள், எதற்காக வெடிகுண்டு வீசினீர்கள்? அதுவும் எந்த உயிர் சேதமும் ஏற்படுத்தாத பெரும் சத்தத்தை மட்டுமே உருவாக்குகின்ற ஒரு வெடிகுண்டை எதற்காக பாராளுமன்றத்தில் வீசினீர்கள்? அதற்கு பகத்சிங் சொன்ன பதில், ஒவ்வொரு உயிரும் மகத்தானது, எந்த உயிரையும் கொல்வது எங்கள் நோக்கமல்ல, எந்த உயிரையும் கொல்வதற்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை. ஆனால் எங்களுடைய கோரிக்கைகள் இந்த செவிட்டு காதாக இருக்கின்ற கேளா காதினராக இருக்கின்ற ஏகாதிபத்தியத்தின் செவிட்டு காதில் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் பெரும் சத்தத்தை உருவாக்குகின்ற வெடிகுண்டுகளை வீசினோம்.
என்று அந்த நீதிமன்றத்தினுடைய குற்றவாளி கூண்டை பகத்சிங் பிரச்சார மேடையாக பயன்படுத்தினார். பகத்சிங் பேசிய அந்த பேச்சுக்கள் எல்லாம் அன்றைக்கு தடை செய்யப்பட்டு விட்டது. அதை பற்றி பகத்சிங் பின்னால் ஒரு நூலாக எழுதியிருந்தால் அந்த நூலும் காலப்போக்கில் காணாமல் போய்விட்டது. அந்த நூலும் கிடைக்கவில்லை. ஒருவேளை அந்த நூல் கிடைத்திருந்தால் பகத்சிங் பிடல் காஸ்ட்ரோவை விட இன்னும் அதிகமாக நீதிமன்றத்திலே பேசிய அந்த அற்புதமான சொற்பொழிவு எல்லாம் நமக்கு கிடைத்திருக்கும். ஆனால் அது கிடைக்காமல் போனது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய துரதிர்ஷ்டம் என்றுதான் எண்ண வேண்டியிருக்கிறது. பிடல் காஸ்ட்ரோ நீதிமன்றத்திலே முழக்கமிடுவதற்கு முன்பு, பிடல் காஸ்ட்ரோவுக்கு முன்பாகவே பகத்சிங் நீதிமன்ற குற்றவாளி கூண்டிலே முழக்கமிட்ட பிடல் காஸ்ட்ரோவின் முன்னோடி பகத்சிங் என்பதை இந்த வரலாற்று பதிவில் பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சம்பவங்களை பற்றி பேசியிருக்கிறேன் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம் என கூறி விடை பெறுகிறேன்.